உசிலம்பட்டி மாலை கடை.
எப்பா இந்த ஒரு மீன் எது வெட்டி வச்சுப்பா முதல்ல. வாணே, என்ன மீன் வேணே?
லைவ் ஓட்டு.
வாணே, என்ன மீன் வேணும்? வாணே,
லைவ் ஓட்டிருக்கேன்.
லைவ் போட்டிருக்கியா?
ஆமாம், உங்கள் செல்லு வாங்கலாம். இப்போ இப்படியே லைவ் பார்த்துக்கலாம். சுந்தரம் மாலை கடை. கடை ஃபோன் நம்பர் இருக்கா? அதை அப்படியே காமிச்சிங்கன்னா ஃபோன் நம்பர் போட்டுருப்பாங்க. ஆ
வாணே, என்ன மீன் வேணும்? வாணே.
ஆ ரைட்டு.
மீனு, மீனு, மீனு.
என்ன இருக்காது.
மீனு, மீன்.
அது இருக்கு, அதான் நல்லா இருக்கும். அதை கூட போட, அப்படியே போடு.
இது வந்து ஒரு போட்டோ தனியாக ஒரு ஷார்ட் எடுத்து போனேன். சூப்பராக இருக்குது பார்க்குற கலர் கலராக. எப்படியோ பாவம் கூட கரையாக படிக்க வச்சுட்டு கடைசியில் மாலை கடை கடை வச்சுருக்கீங்க.
இன்னும் படிக்கிறியாப்பா?
ஆ அதான் கூட கரையாக படிக்க வச்சுட்டு மாலை கடை வச்சுருக்கீங்க. ஒரு வேலையை வாங்கி கொடுக்கணும்னே. ஆ உண்மையில கலராக சூப்பராக இருக்கணே, இவ்வளோ அடர்த்தியா.
விளம்பர வியாபாரியா?
யூடியூப் லைவ் விட்டுருக்கணே.
யூடியூப்ல போடுறாரு.
அப்படியே மோத்த காட்டுங்க. ஆ
முருகா, என்ன இப்படியெல்லாம் ஆயிட்ட நீ?
வா சாமி. என்ன வேறு வேலை நமக்கு?
நல்லா போட்டு விடு சாமியை.
கடை ஃபோன் நம்பர் இருக்கா? கொஞ்சம் வேலைக்குப்பா.
இந்த தொட்டு போடுவோம்.
அப்படியே நான் எடுத்துட்டேன். இல்லைம்மா, இல்லை ஃபோன் நம்பரு கொஞ்சம் வேலைங்க.
இல்ல இதையும் போட்டு விடுவோம்.
என்னடா செய்ற?
வாணே,
விளம்பரம் போட போறாரு.
யூடியூப் லைவ் போட்டிருக்கேன்.
யூடியூப் என்ன எதுக்குடா பிடிச்சிருக்க?
நீ விலைக்கு.
போட்டு விடு போட்டு விடு. யூடியூப் போட்டு ஓடுறாரு.
தம்பி வந்து விளம்பரம் படுத்தினாக்க வேணாம்.
ம் நம்ம கடை ஃபோன் நம்பரு அதான் அந்த
சரி சரிப்பா, வா பாண்டிய போடுவோம்.
உசிலம்பட்டி மாலைக்கடை.
சரி
சொல்லி அனுப்பிச்சுடுறேன்.
ஏத்தாய். ஆ எங்கள் அப்பா இவரு எங்கள் அப்பாவை காணா.
7 பேர் பொம்பளை பிள்ளை போடுங்க. 4 பேர்,
கொஞ்சம் செல்ல பார்க்கலாம்.
வாரம்
முருகப்பெருமாள் ரோடு வந்துடுறேன்.
காப்பியா சாயந்தரமா? சாயந்தரம் கேட்டா
பயங்கரமாக வச்சுக்க முருகன்லாம்.
2 பேர் ஸ்பாட் அவுட்டு.
ஆ
இப்போ 4 பேர்.
கொஞ்சம் செல்ல விடு.
கட்டி கொடுத்தாலும் புத்துட்டு வைக்கிறாங்களே.
ஆமா ஆமா. எடுத்து போறீங்களா?
அவங்க நான் துட்டு கொடுத்துட்டுமா மக்களுக்கு?
யூடியூப்பில் வா.
அம்மா துட்டு நீதான் கொடுக்கணும் மக்களுக்கு.
கரெக்டாக நினைக்கா.
அவங்க போடுது. என் பேச்சு ரெண்டு பெரிய பெரிய பிள்ளைங்களா இருக்கு.
Murugaperumal road
அவங்களாச்சும் பொம்பளை பிள்ளை கட்சியா இருக்காங்க. என் மாயன்
எம்பாய் நம்ம தான் பூரா கொடுக்கணும்.
Perumal
நீ சம்பாதிச்ச
அவன் மாயன் பொண்ணு கட்டினாலுமா அதான் நல்ல தரமா கொடுத்துருக்கு எல்லாருக்கும்.
PERUMAL S போடு.
ஒரு தரமா கொடுத்துருக்க. நீ மண்டபம் வந்து நீ தான் கொடுக்கணும்.
ஆ சர்ச்
உயிரோடவே கொடுத்துருக்கீங்க. நீ சத்தாப்புறம் விட்டான்னு சொல்லிட்டு
நீ சொல்றது மாரி ஆகாதுல்ல.
ஃப்ரீயாக இருக்குமா வீடியோ பாரு.
இருக்கு இருக்கு.
அன்னைக்கு தாரா தீத்தி அப்பா வா பஞ்சாயத்துக்கு சொல்லவா?
ஆமா
அதுக்கு முன்னுக்குள்ளே ஒதுக்கணும். எப்பா நான் செத்தா இந்த முடித்தான்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு போங்க.
நம்மளுக்கு 50,000 ரூபாய் போதும்.
டிலே வருதா கரெக்டாக வருதா?
அதுக்கு மேல வேணாம். வெட்டி போடுவ.
அஞ்சு வேற 3 கட்டம் ஆகி போச்சு.
அப்புறம் 50,000 ரூபாய்
இன்னும் நேற்று குறித்து போட்டா கேட்குறேன். யூடியூப்ல லைவ் போட்டுருக்கேன். உசிலம்பட்டியில் அப்படி மாலையெல்லாம் இருக்கட்டும் பார்க்கட்டேன்.
நாலா 2 பிள்ளைக்கு கொண்டு நாலா போட்டு எழுதி வைக்கல.
என்னண்ணே ஒரு ஆளாக கட்டுறீங்க? யூடியூப் லைவ் ஓட்டுருக்கேன்.
ஏய் பையா
பாருங்க,
எது இப்படி போட்டோ எடுக்கிற?
கடையில் வேலை இல்லையா உனக்கு?
யூடியூப்ல ஓட்டுருக்கேன். யூடியூப் லைவ் ஓட்டுருக்கேன்.
யூடியூப் லைவ் ஓட்டுருக்கியா?
ஆ,
சம்பளம் எப்படி தராங்க? எங்கள் கடையில் நாள் பிடிச்சாலும் டெய்லி உனக்கு 5000 சம்பளம் தருவேன். யூடியூப் வேறு.
நீ அங்கே வாத்தியார் விட்டு இந்த மாலையை கட்டிக்கிட்டு இருக்க நீ.
ஸ்டேட்டஸ் பார்க்க, கமெண்ட் பார்க்க மாட்டேடா.
பார்க்கலையா? பார்த்துட்டு அனுப்பலையா?
உன் என்ன கிளி கிழிச்சு போய் பாரு கமெண்ட்ல.
நீ தானா?
அப்போ கிழிச்சது யாரு?
யாருன்னு தெரியல எனக்கு ஒன்று. சப்ஸ்கிரைப் பண்ணு சாமி, யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணு.
ஆ ஆ பண்ணி விடு.
பண்ணலையா பண்ணா?
பண்ணி விடுங்களா? வெங்காய கருப்பா.
ஏன் வித்தியாசமாக இருக்கு மாலையவன் பயங்கரமாக செல்லு வச்சுக்க.
ஹலோ.
ஒரு பேர் தானே பார்க்குறாங்க.
அது இப்போ எடுத்து போகிறோம்னா அடுத்து நிறையா பார்ப்பாங்க.
ம் ம் ம்.
அதெல்லாம் 10-50 ரூபா பார்ப்பாங்க. ஆனால் அப்போ எப்போ வந்துட்டு போயிடும்.
எவ்வளோ சப்ஸ்கிரைப் வச்சுருக்கீங்க?
நானா ஒரு 400 பேர் கீழே தான் இருக்குது. நான் இப்போ தான் ஆரம்பிச்சு ஒரு வாரம் ஆகுது.
நான் எப்படி ஜம்பில்
நிறையா வருதாம்மா?
அதெல்லாம் வருமுடா.
நீங்கள் எல்லாம் பார்க்கணும் தான் நான் வரேன். மாமி மாரி ஆள் ஆதரவு கொடுக்கணும்ல. நல்லா இருக்கா கேமரா? கேமரா இருக்கா?
ம், கேமரா நல்லா தான் இருக்கும்.
OnePlus OnePlus போதும்.
iPhone எடுத்துரு யூடியூப் வச்சா.
அது ஓகே.
ம், எதுக்கு?
அது 50,000 வரும் மேடம்.
90% சார்ஜ் வருது, நீ வாட்டுக்கு வச்சுக்க.
ஆ,
அது ஒரு 30 ரூபா தானே?
இல்லை, வேறு ஒருத்தர் மாதிரி பழக்கில் வீடியோ எடுத்துக்கிட்டு கை சேத்துல போந்தா இன்னும் நான் கூட மகத்தம்பது
என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதெல்லாம் ஆர்டர் தானா?
ஆள் கொடுக்கணும் இப்போ சேர்க்காம.
நான் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ
ஆ, பணம் எடுத்து அனுப்பிவிடுறியா?
ஆமாண்ணே, யூடியூப் போட்டுருக்கண்ணே லைவ். யூடியூப்பில் லைவாக பண்ணி உன்னை எடுக்கிறது அப்படியே ஓடிக்கிருக்கேன்.
ஹை சேனலாக போட்டிருக்க, எல்லாத்துக்கும் போகிற மாதிரியா?
ஆ ஆமாம், உன் செல்லு பார்க்கலாம்லப்பா.
ஆ, அப்படியா?
உன் செல்லே பார்த்துக்கலாம்.
இல்லை, கையில் எடுத்து போறியாதான் என்னன்னு.
கையில் வச்சுக்க செல்லு.
இல்லைப்பா, நம்மளோட பட்டன் செல்லே இருக்கு.
என்னண்ணே இந்த காலத்தில் போய் பட்டன் போட முடியாது.
அந்த வீட்டில் இருக்கா?
சரிண்ணே.
அப்புறம் உன் நம்பர் போட்டா பார்க்கலாமா? எல்லாத்துக்கும் போகுமா?
ஆ, எல்லாத்துக்கும் போகும்ண்ணே. யூடியூப்பில் வேணால் வந்துடும், முருகு மோட்டா வந்துடும்.
இன்னும் 20 லட்சம் வேணும்டாங்க.
பணம் எடுத்துக்கிறீங்க, அதான் கேட்டேன் என்னன்னு.
இன்னைக்கு லைவ் ஓட்டிருக்கேன். இத்தனை நாள் சும்மா மாலை இருப்பேன். இன்னைக்கு லைவே போட்டாச்சு. இன்னைக்கு ஏன்டா மாலை நல்லா இருக்கும் எல்லாமே பார்க்கட்டும். உசிலம்பட்டி எப்படிலாம் மாலை இருக்குண்டு. என்ன மாப்பிள்ளை எங்கே கட்ட விட்டுக்கிறீங்க? டியூட்டி போலையா?
லீவு மாமா ஞாயிற்றுக்கிழமை.
லீவா? என்னக்கா என்னக்கா செய்யணும் உனக்கு? மாலை தானக்கா வாங்குக்கா. அதுதான் எடுத்து போடுறேன் எங்கள் அக்காவுக்கு. என் அக்காவோட டெவலப்மெண்ட் தான் எடுத்து போட்டுருக்கேன். நான் எந்த காலத்துலக்கா மாலை வாங்கினேன் தம்பி?
வர 11 மணிக்கு எடுத்து வாங்கிக்கிறேன்.
ஆ, அன்னைக்கு நல்லா இருக்குமா? இன்னைக்கு கொஞ்சம் நிறைய இருந்துச்சு, அதான் பார்த்தேன்.
11 மணிக்கு கல்யாண மாலா
ஆ, கடை ஃபோன் நம்பர் அது.
இருக்குல்ல கீழே இதான் பெட்டியில. சரி சரி வாங்க. இதா இருக்குல்ல.
அந்த வால்யூம் கிளாஸ் இருக்கும்.
பேச வர்றேன் போல நான் நினைச்சேன்.
அன்னைக்கு நைட்டு அப்புறம் நீ வந்துட்டேன்னா சரி உன்கிட்ட பேசிட்டு அப்புறம் சரி
உங்கள் செல்லே பார்க்கலாம்.
ஆ
அதுக்கப்புறம் போனேன்.
சேனல் திறந்துருக்கியா?
காலையில் அன்னைக்கு நைட்டு நடந்ததாப்பா சம்பவம்.
ஆ சும்மா இருக்கான், ஒரு நேரம் போடுவான்.
ஒரு கோடி போட்டு
நம்ம முஸ்லீம் வீட்டில் ஆனால் மாரி மாலை எங்கேயுமே இல்லை. பார்க்கட்டேன்.
இல்லையே, புதன்கிழமை காலையில் எடுக்கணும்.
ஆ நல்லா இருக்கேன்.
இதான் அப்படி மாலையா தோணும். கல்யாணம் மாலையாம இப்படி ரோஸ் மாலை எடுத்து போடக்கூடாது, நமக்கு செட்
ஆ
அவன் உண்டு, அவன் வேலை உண்டு.
ஆகாது. புதன்கிழமை எடுத்து போட்ட முடியே, கல்யாண மாலையாவா போடணும்.
ஆ அப்போ புதையம் எடுத்துறேன்.
ஆமா, வருவான், வேலையை பார்ப்பான், தண்ணி அடிப்பான்,
அன்னைக்கு மூர்த்தமா?
இப்படி மாலை நல்லா இருக்கு.
துணி துவைப்பான், வேலையை பார்ப்பான், வேலைக்கு போவான், கடைக்கு போயிடுவான், சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுக்கு வருவான், கஞ்சி வாங்கிட்டு கஞ்சி குடிப்பா,
ஆ பார்க்கறதுக்கு. ஏ மாமே, ஏ மாமே, ஒரு நிமிஷம். லேசா காரம் ஒரு வீடியோ எடுக்கிறேன். ஒரே நிமிஷம்.
இந்த பஞ்சாயத்துக்கு போக மாட்டாங்க, வந்த பஞ்சாயத்தை விட மாட்டாங்க.
ஏய், சப்போர்ட்டுக்கு செட்டு போட்டு விட கண்டா நீ அலைஞ்சேரி போயிட மாட்டேங்கிறீங்க.
எங்க நீ கிளம்புவோமா?
அம்மா
கிளம்ப சொல்லு.
சரி, யூடியூப் லைவ் ஓட்டுருக்கேன்.
வேற டாப்பு.
பாப்பா
ஒரு மாலை எடுத்து காலத்து போறான்.
எங்கனே அனுப்பிடுறான்னு தெரியல.
யூடியூப்ல லைவ் ஓட்டுருக்கேன். யூடியூப்ல தான்.
நான் மட்டும் கட்டுக்காங்கப்பா. ஏரியம்மா ஏரியம்மா, சரி சரி. நானும் எனக்கு மாலை கேட்டுக்கிட்டு வரணும். வரேன்.
ஆ.
சின்ன மாலையா? ஒரு மாலை கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் உங்களுக்கு? இந்த மாலை கட்ட 10 நிமிஷம். ஒரு நாளைக்கு கட்டுற மாரி முழுசா எடுத்து போடுவோம். ஃப்ரீயாக இருக்குமா சார்? சொல்லுங்கள்.
என்னப்பா ஃபேஸ்புக்கில் போட போகிறீங்களா?
வா சத்தப்பா. ஆமாப்பா, இந்த யூடியூப் ஓட்டுங்க. இந்த
சரி.
கடை ஃபோன் நம்பர்னு சொல்லி அப்படியே அது போட்டு விட்றேன். உங்கள் கடை நம்பர் இருந்தால் கூட அப்படியே போட்டு விட்றேன்.
ஆ, கடை ஃபோன் நம்பரா? என் நம்பரு 9786.
ஆ, அப்படியே சொல்லு.
9786 11 55 42.
கடை பேர்?
செல்வ ஈஸ்வரன்.
செல்வரசரன் வெள்ளிமலை கடை.
ஆ, செல்வ ஈஸ்வரன் வெள்ளிமலை பூக்கடை.
லைவ்ல போடுறேன். லைவ்ல போடுறேன். லைவ் மொபைல்ல போடுறான். போட்டு என்ன செய்ய மாலை விற்கல, ஒண்ணும் விற்கல.
ஐயா, சொல்ல காலகட்டத்தில் ஓடிக்கிருக்கேன்.
அதுதானே போடுறேன்.
அப்படி ஓடிக்கிறீங்களா?
அப்படின்னா பணத்தை கட்டிட்டு ஓமாடு சும்மா ஓமாடு குடியா இருந்து அது சம்பாதிக்கலாம் அவனுக்கு.
ஓட்டுறியா? ஓட்டந்தேன். அவனுக்கு தெரிஞ்சது, அவன் ஓட்டுறியா?
அப்படியா சொல்றது சும்மாவா? யூடியூப்ல போட்டா அவனுக்கு காசு வருது. இந்த மாதிரி அது ஓகேவா? தெரியாது. ஏன் மாப்பிள அப்படியே போடுறான்?
ஆமாம்மா,
அப்ப யூடியூப்ல வேலை பார்க்குறியா?
அப்படியே வந்து.
என்ன வேலை?
ஆமா,
நான் தனியாக ஓப்பன் பண்ணிருக்கேம்மா.
என்ன என்ன உனக்கு பேரு?
Murugaperumal, murugaperumal s நோட்டா வந்துடுறேன்.
புள்ள பெருமாளா?
முருகப்பெருமாள்.
புள்ள பெருமாள் அப்படி பேர் வச்சுக்கோங்க ஐயா.
நான் எடுத்து போய் செய்தியில் விட போறியா?
ஆ, எடுத்துட்டேன். நம்மள
மகனே.
யாரும் இல்லைப்பா. நம்மது ஆண்ட்ராய்டு ஃபோன் நானே ஒன்னது ஆண்ட்ராய்டு ஃபோன் தானே? ஃபோனை கொடு.
அவருக்கு அனுப்புவோமா?
ஆமாம், பாட்டு போடுறாரு. ஆ
நம்பர் சொல்லு, நம்பர் சொல்லு.
ஆ,
உடனே காலியாக இருக்கிற யூடியூப் ரெண்டு இருக்கு.
செல்லு இல்லையா? அப்புறம் எப்படி?
யூடியூப் காலியாக இருக்கு.
ஏன்
சின்ன பிள்ளை நோண்டி போகிற காரியம் நோண்டி
ஏன் ஏன் காலியாக தானே? யூடியூப்ல காலியாக தானே?
காலியாக.
நான் வரேன், வந்து எடுத்து காட்டுறேன்.
அப்படியே வா. என்ன மலை வாமா அம்மா. அது ஒரு டைலாக் ஒன்று சொல்லணும், அதை போட்டு விட்றாதீங்க.
அது தனியாக உன்னை பேட்டி எடுக்கணும், சொல்லணும்.
ஆ,
தனியாக சொல்லலாம், பேசலாம்.
அதான் சொல்கிறேன்.
பேசுகிற அப்படியே மாலையை சொல்லிட்டு அப்படி பேசு.
அப்புறமேட்டு ஆமாம் எடுத்துட்டு சொல்கிறேன், வா சொல்கிறேன்.
சொல்லுப்பா, தனியாக போட்டு விட்றேன்.
அதான்.
வெள்ளிமலை பூக்கடைன்னு போட்டு விட்றேன்.
ஆமாம்,
போட்டு விடு, வேற போடு, வேற போடு.
கடையில் ஃபோன் நம்பர் இல்லை, அப்புறம் எழுதி போட்ட மாதிரியே
என்ன சொல்லல,
எழுதி போடணும்ல.
அதே முதல் அதையும் சேர்த்துடு.
எடுத்துட்டேன், அதெல்லாம் கவர் ஆயிரும்.
ஆமாம், தலைவனை சேர்த்துற.
ஆமாப்பா. என்னப்பா எல்லாம்?
நம்ம கடை மாலையை பாத்தீங்களா?
ஆ இந்த வரேன், அதை எடுக்கு தானே. எல்லாம் ஆர்டராப்பா?
இல்லண்ணா, விற்பனை.
என்னப்பா ஆர்டர் இல்லையா?
யூடியூப்ல என்ன போட்டுருங்க?
இல்லைப்பா, சும்மா லைவில் அப்படியே எடுக்க ஆடுறது வரேன், தனியாக போடல.
யூடியூப்ல கலக்குறீங்களே,
வேறு வேலை இல்லை, சும்மா அது காசு நான் செய்ய தப்பு இல்லை.
தப்பு இல்லண்ணா.
ஒன்று காசை ஒரு முதலீடு போட்டு ஒன்று தொலைச்சா தான் தப்பு.
ஆனா அழகா
நம்ம உசிலம்பட்டி தான்ப்பா நம்ம மாலை. வேறு எங்கே போனாலும் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ அழகா மாலை இல்லை.
எங்கேயும் இல்லை.
கடை ஃபோன் நம்பர் இருக்கா அதில்?
இருக்குண்ணா, பெட்டியில இருக்கு.
பேப்பரும் எடுத்து அடிக்கிட்டேன்.
என்ன என் குழந்தை?
ஆமாண்ணே, யூடியூப் சேனல் லைவ் விட்டுக்குமே. தம்பி, அவங்க ஆண்ட்ராய்டு ஃபோன் எடுத்தா, ஃபோன் எடுத்தா,
புரியல.
உங்கள் ஃபோன் எடுத்தா அவங்க காட்டுறேன். சும்மா இருக்குமா ஸ்டேட்டஸ் பாருங்கள், லைவில் போகிறது பாருங்கள். அப்படியே உங்கள் கடை தான் போட்டுக்கிறீங்க. அப்படியே எடு. கடை ஃபோன் நம்பர் இருக்கா அதில்?
இல்ல நம்பரு சொன்னா
அப்படியே
எதுல என்ன அடுத்த?
அது யூடியூப்ல போ. உங்கள் அப்பா தான் வருவார். முருகப்ப முன்னாடி
ஏற்கனவே நேற்று பார்த்தோம் உங்களை.
நேற்று உங்க பார்த்து அந்த வெளியே இருக்கு, உள்ள இருக்கு பாருங்க இன்ஸ்டால.
அதில் போகாத, அதில் இருக்கட்டும். இப்போதான் யூடியூப்ல வரும், யூடியூப்ல லைவ் ஓடிக்கிறேன்.
அந்த மாலை எடுங்க டக்குன்னு.
அதை எடுத்து அந்த எடுத்துக்கிறேன். அப்புறம் எடுத்து பாரு. இந்த ஒன்று நீ பார்த்துட்டு லைவ் போகிற அப்படியே பாரு.
கப்பல் தண்ணி இன்னும்
நல்லா தாண்டா இருக்கு விட்றா.
எதா
இப்போ போட்ட மாலை.
ஏமனே, இந்த வயசுலேயே உனக்கு ஆர்வம் ஆகிட்டீங்க.
ம் ஆமையா,
இப்போ மாலை கடையே போதுன்றீங்க.
மாலை கடைன்றதை காட்டியேன்.
நீங்களா ஓபன் பண்ணீங்களா யூடியூப் சேனல்?
ஆமாம், இந்தா பாரு,
அதுக்கு
செல்வம் பூக்கடை. தெளிவாக இருக்கா?
கீழே கீழே அந்த கொஞ்சம் கொஞ்சம்
கேட்டு வாங்க மாமா. மாமா அதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கணக்கு கிடையாது. கேட்டு வாங்க, சும்மா சாப்பாடுக்குன்னு சொல்லி கேட்டு வாங்க. எத்தனை பேருக்கு தலைக்கு வாங்க.
கடை ஃபோன் நம்பர் இல்லையா? எங்கள் மாமா காணாமே. யூடியூப்பில் லைவ் ஓட்டுங்க.
லைவ் ஓடிக்கிட்டு.
உங்கள் மார்க்கெட்டை டெவலப் பண்ணுறான் உங்கள் மாலை கடையை. நம்ம உசிலம்பட்டி மாலை கடை. மாலை வந்து இங்கே வித்தியாசமாக நல்லா டிஃப்ரெண்ட்டாக நிறையா மாலை இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து உசிலம்பட்டி மாலை கடைக்கு வாங்க. நல்லா மாலை தேவைப்படுவாங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா மாலை கடையை வந்து தேவைப்பட்ட வாங்கி போங்க மாலை.
என்ன போட்டா அப்படி?
அங்கே போய் நில்லுங்க. அப்படியே அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, எடுக்கிறேன்.
எவ்வளோ போட்டு?
அப்படி லைவ்.
அப்பா.